Kanaa Serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்ஸ்பெக்டர் சிவகாமிக்கு கால் பண்ணி ராமச்சந்திரன் கொலை விஷயமா விசாரிக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. இதனால் சிவகாமி வந்து ரொம்ப டென்ஷனாக இருப்பாங்க. மங்கா இப்போ எதுக்காக டென்ஷன் ஆகுற, நான் பார்க்காத போலீஸான்னு சொல்ல, அதுக்கு சிவகாமி உனக்கு என்ன வந்தது, என்னோட நகை தான் போச்சு, இப்போது அந்த இன்ஸ்பெக்டர் வேற விசாரிக்கிறதுக்கு வர சொல்லியிருக்காங்க, நாம் நல்லா மாட்டணும்னு சொல்கிறாங்க. அதுக்கு மங்கா நீயே பதட்டப்பட்டு எல்லாரையும் வந்து காட்டி கொடுத்துருவ போல இருக்கே, இங்கே பாரு, அங்கே போயிட்டு எப்படி பேசணும்னு நான் சொல்லி கொடுக்குறேன், அதில் நீ எதையும் மாற்றாமல் பேசணும், இல்லைன்னா நீ மாட்டிப்ப அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஜானகி சந்திரசேகர் கிட்ட யார் இப்படி ஒரு கேவலமான விஷயத்த பண்ணியிருப்பாங்க, எப்படி தான் மனசு வந்துச்சோ தெரியல, ஆனால் அந்த பொண்ணு சுபா இந்த வயசுலேயே எவ்வளோ பக்குவமாக இருக்கான்னு பார்த்தியா, அவளே அவ்வளோ பெரிய பிரச்சனையில் மாட்டிகிட்டு இருக்கா, அவளோட வலியும் வேதனையும் மறந்துட்டு அவ அன்பரசிக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கா பாரு, அந்த பொண்ணுக்கு பெரிய மனசு, நாம் ஆறுதல் கூட சொல்ல முடியலன்னு சொல்ல, அதுக்கு சந்திரசேகர் நம்ம வீட்டுக்கு போயிட்டு பேசிட்டு வரலாமான்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஜானகி சந்திரசேகர் கிட்ட இந்த விஷயத்தை யார் பண்ணியிருப்பாங்கன்னு கேட்க, அப்போது சந்திரசேகர் வந்து ஒருவேளை இதை அனன்யா பண்ணியிருப்பாளோ அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த சிவகாமியும் மங்காவும் தான் அனன்யாவை கொம்பு சீவி விட்டுருப்பாங்க அப்படின்னு யோசிக்கிறாங்க. இப்போவே இவ்வளோ பிரச்சனை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அன்பரசி தான் நம்மளோட பொண்ணுன்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக இன்னும் பிரச்சனை கொடுப்பாங்க, இதுக்கு நாம் ஏதாவது ஒரு வழி பண்ணியே ஆகணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. அந்த சமயம் மஞ்சு ஓடி வந்து சந்திரசேகர் கிட்ட, சார் அன்பரசிக்கு கோச் வந்து கால் பண்ணாங்க, அவர் என்ன சொன்னாருன்னு தெரியல, அதை கேட்டுட்டு அன்பரசி வேகமாக ஓடிட்டுருக்கா காலேஜுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஜானகியும் சந்திரசேகரும் அங்கேருந்து கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் சிவகாமியும் மங்காவும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. அங்கே போலீஸ் ஸ்டேஷன் உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே மங்கா சிவகாமி கிட்ட, இங்கே பாரு, போலீஸ்காரங்க நம்ம கண்ணை பார்த்து தான் பேசுவாங்க, நம்ம புருவம் விரிக்கிறதையும் சுருங்கிறதையும் பார்த்து தான் நாம் உண்மையை சொல்கிறோமா பொய் சொல்கிறோமா அப்படின்னு கண்டுபிடிப்பாங்க, அதனால் நீ உஷாராக பேசணும், அவங்க கண்ணை பார்த்து தான் பேசணும், அவங்க ஏதாவது கேள்வி கேட்டால் உடனே சட்டுன்னு பதில் சொல்லிடக்கூடாது, கொஞ்ச நேரம் யோசிச்சு தான் பதில் சொல்லணும், அப்படி நாம் சட்டுன்னு சொல்லிட்டோன்னா நாம் ஏற்கனவே என்ன பதில் சொல்லலாம்னு யோசிச்சுட்டு வந்திருக்கோன்னு அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க, ஒழுங்காக பார்த்து பேசுன்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. இன்ஸ்பெக்டர் வந்த உடனே சிவகாமி கிட்ட, உங்களுக்கு அந்த பத்மா வீட்டில் வேலை செஞ்ச திலகான்றவங்கள தெரியுமா, நீங்கள் தான் அவங்கள அனுப்புனதா சொல்கிறாங்க அப்படின்னு கேட்க, அப்போ சிவகாமி தெரியும்னு சொல்கிறாங்க. சரி எப்படி தெரியும்னு கேட்க, அதுக்கு சிவகாமி என்னோட ஃப்ரெண்டோட வீட்டில் வந்து வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க, அப்போ தான் பழக்கம், மற்றபடி எங்களுக்கு பெருசாக தெரியாதுன்னு சொல்கிறாங்க. அப்போது இன்ஸ்பெக்டர் எங்களுக்கு அவங்க மேலே தான் சந்தேகமாக இருக்குது, கொலை நடந்த அன்னையிலேருந்து வந்து அவங்கள காணோம், அதே மாதிரி ராமச்சந்திரன் கழுத்தில் இருந்த 10 சவரன் நகையையும் காணோம் அப்படின்னு சொன்ன உடனே சிவகாமி ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க. என்ன சார் நீங்கள் அதுக்காக நாங்கள் எவ்வளோ பெரிய குடும்பம்னு தெரியுமா உங்களுக்கு, இப்படிலாம் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க, அதுக்கு இன்ஸ்பெக்டர், நான் சாதாரணமாக தானே சொன்னேன், நீங்கள் எதுக்காக இவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, யாரோ ஃப்ரெண்டு வீட்டில் வேலை செஞ்சாங்கன்னு சொன்னீங்கல்ல, அந்த ஃப்ரெண்டோட நம்பர் கொடுங்கன்னு கேட்குறாங்க. அப்போது சிவகாமி வந்துட்டு அவங்க பேர் என்ன அப்படின்னு இன்ஸ்பெக்டர் கேட்டிருப்பாங்க. அப்படியே சிவகாமி முழிக்கிறாங்க. அப்போ மங்கா வந்து எடுத்து கொடுக்குறாங்க. அதாண்டி நீ சொன்னியே கீதா அவ தானே அப்படின்னு சொன்ன உடனே இன்ஸ்பெக்டர் வந்துட்டு சரி அவங்களோட நம்பரை கொடுங்கன்னு கேட்க அப்படியே சிவகாமி முழிச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் விஸ்வா வந்து வீட்டுக்கு போகிறாங்க. அப்போது சுபா அழுதுட்டுருப்பாங்க. விஸ்வா சுபா கிட்ட போயிட்டு, நீ எவ்வளோ பெரிய ஹெல்ப் பண்ணியிருக்க தெரியுமா, நீ இப்போது ஹெல்ப் பண்ணதுனால தான் அன்பரசியோட லைஃபே காப்பாற்ற முடிஞ்சுது, இல்லைன்னா அவள் லைஃபே ஸ்பாயில் ஆயிருக்கும், நீ பண்ண உதவிக்கும் உன்னை எவ்வளோ வேணாலும் பாராட்டலான்னு சொல்லிட்டு இருக்கும் போதே பத்மா ரூம்லேருந்து வெளியில் வராங்க. அப்போது அந்த அன்பரசி எந்த தப்புமே பண்ணலை, அவளால் இந்த மாதிரிலாம் பண்ண முடியாது, இதை வேற யாரோ தான் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறீங்க, அவளால் இவ்வளோ பெரிய கேவலமான காரியத்தெல்லாம் பண்ண முடியாதுன்னு சொல்கிறீங்க அப்படி தானே அப்படின்னு சொல்ல அதுக்கு விஸ்வா, அம்மா அது வந்து போதும் விஸ்வா, நீ அவ மேலே பைத்தியம் பிடிச்சி திரியிற, அதனால தான் அவள் பண்ணுற தப்பு எதுவுமே உனக்கு தெரியல, நீயும் சுபாவும் இந்த விஷயத்தை விட்டாலும் நான் இந்த விஷயத்தில் அவளை விடுறதா இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா இன்னொரு பக்கம் விஸ்வாக்கு வந்து காலேஜ்லேருந்து ஒருத்தவங்க வந்து கால் பண்ணி இந்த மாதிரி வந்து அன்பரசியை காலேஜ்லேருந்து டிஸ்மிஸ் பண்ண போகிறாங்க, சுபாவை வீடியோ எடுத்தது அன்பரசி தான் அப்படின்னு பிரின்சிபல் வந்து யோசிச்சுட்டு அன்பரசி வந்து காலேஜ்லேருந்து டிஸ்மிஸ் பண்ண முடிவு பண்ணிட்டாங்க, அன்பரசிக்கு டிசி கொடுக்க போகிறாங்கன்னு சொல்கிறாங்க. விஸ்வா அதை கேட்டு இப்போ தான் அந்த பிரச்சனையை முடிச்சு வச்சுட்டு வந்தேன், இவங்க வேற எதுக்காக இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஸ்வாவும் அங்கேருந்து காலேஜுக்கு கிளம்புறாங்க. இங்கே சந்திரசேகரன் ஜானகியும் வந்து காலேஜுக்கு போயிட்டுருக்காங்க. போலீஸ் ஸ்டேஷனில் வந்து இன்ஸ்பெக்டர் கீதாவோட நம்பரை கொடுக்க சொல்லி கேட்குறாங்க. உடனே மங்க வந்துட்டு சிவகாமி கிட்ட அதான் கேட்குறாருல எடுத்து கொடுன்னு சொல்ல அவங்க ஃபோனை எடுத்து இப்போ நாம் எப்படி நம்பரை கொடுக்கறதுன்னு தெரியலையே, யார் நம்பரை கொடுக்கறது அப்படின்னு சிவகாமி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்படியே கான்டாக்ட்ஸை தள்ளிட்டே வரும்போது என்ன இது கீதான்னு இதுலேயே வருது, நாம் என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க. அப்போ மங்கா வந்துட்டு என்ன பார்த்துட்டே இருக்க, அதை வந்துடுச்சுல குடு அப்படின்னு சொல்கிறாங்க. சிவகாமியும் அந்த நம்பரை கொடுக்குறாங்க. அம்மா கொடுக்க சொல்லிட்டாங்க, என்ன ஆக போதோ தெரியல, அந்த நம்பர் not ரீச்சபிள்னு வரணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டே அந்த நம்பரை வந்து அவங்க கிட்ட கொடுக்குறாங்க. இன்ஸ்பெக்டரும் வந்து அந்த நம்பருக்கு வந்து டயல் பண்ணிகிட்ருக்காங்க. அங்கே காலேஜில் வந்து அன்பரசி வேகமாக ஓடி போய் வர சொன்னாங்கன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்க்குறாங்க. அப்போது பிரின்சிபல் அன்பரசி கிட்ட இந்த மாதிரி வீடியோ எடுத்து நம்ம காலேஜே நீ அவமானப்படுத்திட்ட, அதனால உன்னை இந்த காலேஜிலேருந்து நாங்கள் டிஸ்மிஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு டிசியை தூக்கி அன்பரசி முகத்திலே விட்டெறிகிறாங்க. அப்போ அன்பரசி, சார் நான் எதுவும் பண்ணலை சார், என் மேலே எந்த தப்பும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது பிரின்சிபல் வந்துட்டு பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு இப்போ நல்லவ மாதிரி வேஷம் போடுறியா, முதல்ல டிசி எடுத்துகிட்டு கிளம்பு அப்படின்னு சொல்லு. அப்போது அனன்யாலாம் அங்கே தான் நின்றுட்டுருப்பாங்க. அப்போ அனன்யா நீயாச்சும் சொல்லு, நடந்தது எல்லாமே அனன்யாக்கு தெரியும், இல்லை சுபாவுக்காவது கால் பண்ணி கேளுங்க, அனன்யா ப்ளீஸ் அனன்யா சொல்லு அனன்யான்னு சொல்லு. அப்போ அனன்யா சார் அவள் இந்த தப்பும் பண்ணலை, கொஞ்சம் யோசிங்க சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பிரின்சிபல் இல்லை அனன்யா ஏதோ சாரும் மேடமும் தான் வந்து இவ மேலே பரிதாபப்பட்டு இவளை எல்லா விஷயத்துலேருந்தும் காப்பாற்றிருக்காங்க. இந்த விஷயத்தில் நான் எதையும் வந்து யோசிக்கிற மாதிரி இல்லை, முதல்ல இங்கேருந்து கிளம்பு அப்படின்னு டிசியை தூக்கி முகத்திலே விட்டு எறிகிறாங்க. செக்யூரிட்டியை கூப்பிட்டு அன்பரசியை கூட்டிகிட்டு போய் வெளியில் தள்ள சொல்லி சொல்கிறாங்க. அன்பரசி அழுதுகிட்டே அங்கேருந்து போகிறாங்க. கொஞ்ச நேரத்துலேயே வந்து பிரின்சிபல் கிட்ட ஒருத்தர் வந்து, சார் இந்த மாதிரி சார் மேடமும் கால் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. நான் உங்களுக்கு கால் பண்ணேன், ஆனால் நீங்கள் காலை அட்டன் பண்ணலை, அதனால தான் நான் எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டேன், நீங்கள் ஜஸ்ட்டு வந்து நின்னா போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க ஆன் the வே வந்துட்டுருக்காங்களாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு பிரின்சிபல் வந்துட்டு, சரி இந்த அன்பரசி விஷயத்தை நான் அப்புறம் பார்த்துக்கலாம், அவங்கள வந்து ரிசீவ் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அனன்யா சார் என்ன சார் என்ன விஷயம்னு கேட்குறாங்க. அதுக்கு பிரின்சிபல் அப்புறம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் போயிட்டு welcome பண்ணுறதுக்காக வெளியில் நின்றுட்டுருக்காங்க. அனன்யா பிரின்சிபல் கிட்ட, சார் என்னதான் விஷயம் சொல்லுங்க அப்படின்னு கேட்க, அதுக்கு பிரின்சிபல், இல்லைம்மா சாரும் மேடமும் வந்து புதுசாக வந்து ட்ரஸ்ட்டில் வந்து ஒரு மெம்பர் வந்து ஜாயின் பண்ண போகிறாங்களாம், அவங்கள வந்து welcome பண்ணுறதுக்காக தான் இப்போ நாம் நின்றுட்டுருக்கோம், அவங்க வந்துட்டுருக்காங்களாம் அப்படின்னு சொல்கிறாங்க. யார் அது அப்படின்னு அனன்யா கேட்க, எனக்கும் தெரியலம்மா அப்படின்னு எல்லாரும் வெயிட் பண்ணி welcome பண்ணுறதுக்காக நின்றுட்டுருக்காங்க. அப்போது கார் வந்து நின்ன உடனே சந்திரசேகரும் ஜானகியும் இறங்குறாங்க. அப்போது பிரின்சிபல் வந்து அப்படியே பார்த்துட்ருக்காங்க, யார் யாரையும் காணுமே அப்படின்னு பார்த்துட்ருக்காங்க. அப்போது அன்பரசி இறங்குறாங்க. ஜானகியும் சந்திரசேகரும் முன்னாடி நடந்து வந்ததுக்கு அப்புறமா அன்பரசி அப்படியே நின்று பார்த்துட்ருக்காங்க. அப்போ ஜானகி வாமா அன்பரசின்னு கூப்பிடுறாங்க. அன்பரசி வந்து நின்ன உடனே பிரின்சிபல் வாங்க மேடம் வாங்க மேடம்னு கூப்பிட, அப்போது நான் சொன்னேன்ல நம்ம ட்ரஸ்ட்டோட புது மெம்பர் அன்பரசி தான் அப்படின்னு சொன்ன உடனே அனன்யா பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. அன்பரசிக்கும் இதே ஷாக்காக தான் இருக்குது. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.